இன்றைக்கி நம்ம பட்டர் பிஸ்கெட் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் பட்டர் இல்லாமல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து சுகர் எடுத்திருக்கேங்க. அது நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க, சுகர் பவுடர் சரிங்களா. இது கூடவே மைதா மாவையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. இதனுடைய கரெக்டான அளவு மெஷர்மெண்ட் எல்லாமே சொல்லி ஆல்ரெடி பிக் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. டைட்டில் டைட்டிலுக்கு மேலே ப்ளே இருக்கு இல்லையா, அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிக் வீடியோ வந்து ஷோ ஆகும். இப்போ அடுத்ததான் வந்து இது ஒரு கிண்ணம் டால்டா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டு ஒரு பத்து பதினஞ்சு ஊற விட்டுக்கோங்க. ஊற விட்டுட்டு நல்லா ஒரு அகலமான தாளால போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. பிசைஞ்சு கொடுத்துட்டு நல்லா அழகாக மாவு அப்படி சே ஒன்று சேர்த்து நல்லா தட்டி கொடுத்து அடுத்ததாக இது என்ன செய்றீங்கன்னா ஒரு லெவல் பண்ணிக்கோங்க. லெவல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன அச்சு இருக்கோ அந்த அச்சு இல்லைன்னா சின்ன பாக்ஸோட மூடி அது மாதிரி எதுனாலும் எடுத்துக்கலாங்க. எடுத்து இந்த மாதிரி அழகாக அச்சு வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ஓவன்லையோ கேஸ்லேயோ வேக வைக்க போகிறது இல்லைங்க. பாரம்பரியமான முறையில் நம்ம வேக வைக்க போகிறோம். இதனுடைய ஃபுல் வீடியோ ஃபுல் டீட்டெயிலாக சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அங்கே மேலே டைட்டிலுக்கு மேலேயும் டேக் பண்ணுறேன், மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் அழகாக வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுடைய சூப்பரான பட்டர் பிஸ்கெட் சூப்பராக தயாராகிடுங்க. இது நானகத்தான் சொல்லுவாங்க, சூஸ்பெரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.